ஏன்னா மாதம் முப்பது நாளும் எனக்கு வந்து ஃபுல் ஒர்க் இருக்கும். காலையில் ஒரு சாங், மத்தியானம் ஒரு சாங், ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு கால் ஷீட்டுன்னு பேர். அந்த அந்த நேரத்தில் இப்போ எல்லாம் கால் ஷீட்லாம் கிடையாது. ராவு பகலாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, நைட்டெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஆறு மாதம் ஆகுது ஒரு பாட்டு பண்ணுறதுக்கு, ஆறு மாதம் ஆகுது. ஒரு வருஷம் கூட எடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் அதில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு ஒன்றும் இது இல்லை, அவங்கள குறை சொல்லணும்னு இல்லை, வரல. நான் வாசிக்கிறப்ப நான் இன்னும் ரொம்ப பெரிய கர்நாடக சங்கீதத்திலலாம் கரை கண்டு வந்தவன் இல்லை. இசை ஞானிங்கிற பேருக்கு தகுதியானவனா அது கொஸ்டின் மார்க் தான், என்னை பொறுத்தளவில் கொஸ்டின் மார்க். ஆனால் மக்கள் இசை ஞானின்னு கூப்பிட்றாங்க, ஓகே நமஸ்காரம். நான் என்ன வந்து அந்த மாதிரி நினைக்கல. அது அதனால் எனக்கு ஒரு கர்வமும் கிடையாது. அதெல்லாம் தூக்கி எரிஞ்சது சின்ன வயசுலேயே தூக்கி எரிஞ்சிட்டேன். ஏன்னா என்னோட கச்சேரி வாசிக்கின்ற நேரத்தில் நான் பாடல் வாசிப்பேன், சின்ன பையன் ஹார்மோனியம் வாசிக்கிறேன், ஜனங்கள் கை தட்டுறாங்க. கைத்தட்ட கைத்தட்ட பெருமையாக இருந்தது. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த கைத்தட்டல் வந்து ஜாஸ்தியாகி எனக்கு கர்வம் வந்து ஜாஸ்தியாகிட்டே போய் போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து இதை கைத்தட்டுறாங்களே, இது யா எதுக்கு கைத்தட்டுறாங்கன்னா, பாட்டுக்கா, மியூசிக்கா, நம்ம வாசிக்கிற திறமைக்கா, எதுக்குன்னு சொல்லி என் மனசு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கேள்வி எழுப்புச்சு. எழுப்புனா இல்லை, இது டியூனுக்காகத்தான் கை தட்டுறாங்க. அது என்ன வாசிப்பேன்னா வந்து சினிமா பாடல்கள், பாப்புலரான சினிமா பாடல்களை வாசிப்பேன். அந்த பாடல் யார் அப்போ இந்த டியூனுக்கு கை தட்டுறாங்கன்னா இந்த பா இந்த கைத்தட்டல் யாருக்கு போகுது? பாட்டுக்கு போகுது. பாட்டு யார் போட்டா? எம்எஸ் விஸ்வநாதன் சார் போட்டார். அப்போ இந்த கைத்தட்டல் வந்து விஸ்வநாதன் சாருக்கு போகுது. அப்பாடா, என் தலையிலிருந்து அதெல்லாம் இறங்கி போச்சு, பாரமெல்லாம் இறங்கி போச்சு. நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஜனங்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க ரசிக்கிறதுக்கு கை தட்டுறாங்க, இதுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இந்த கர்வத்திலிருந்து எப்பொழுதோ நான் விடுபட்டு விட்டேன். ஆண்டாளை பற்றி பேசுவது என்பது என்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள், கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள். நானும் அது போலத்தான் வந்திருக்கிறேன் தவிர எனக்கு தமிழ் இலக்கியத்திலேயோ தமிழிலேயோ அவ்வளவு மொழி அறிவோ இலக்கிய அறிவோ எதுவும் கிடையாது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னுடைய வேலை என்னவென்றும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் முதல் முதல்ல ஒரு கிராமத்திலிருந்து இங்கே வரேன். முதல் முதல் ஒரு படத்துக்கு இசையமைக்கிறேன். அந்த படம் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காக வருது. வரும் பொழுது ஃபஸ்ட் ரீலில் ஓடுது. ஃபஸ்ட் ரீலில் வந்து கதாநாயகியை அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்துகிறப்ப அவள் வந்து ஒரு டூரிங் தியேட்டரில் ஒரு படம் பார்க்குறா. அந்த படத்தில் ஆண்டாளினுடைய டான்ஸ் போயிட்டுருக்கு.
ஆண்டாள் பாட்டை பத் அந்த அந்த அது வேற ஒரு படத்தில் எடுத்த காட்சியை அங்கே டூரிங் தியேட்டரில் படமாக தானே ஓடும், அதை பார்க்குறா. அப்புறம் ஆண்டாளை பார்த்து இவ வந்து மெய் மறந்து அவளோட கலக்கிற மாதிரியான ஒரு உணர்வை தூண்டுற மாதிரி போகுது. இது ஆண்டாளை பாட்டு ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண சாங்கு அந்த படத்தில் போயிட்டு இருந்தாலும் ஒரு போர்ஷன் வந்து பாட்டே இல்லாமல் சைலண்ட்டாக போகுது. அதுக்கு நான் மியூசிக் போடணும். அப்போ ஏடா சைலண்ட்டாக போகுது, இதில் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்து தேடி பிடிச்சி போட்டு நான் ஃபஸ்ட் ரீல்லையே போட்டது சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடிய போற்றும் பொருள்களாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ நீக்கு உற்ற ஏவல் எங்களை கொள்ளாமல் போகாது. உனக்கு நாங்கள் பணி செஞ்சதும் இல்லையா, அந்த ஏவல் வந்து எங்களை காக்காமல் போகாது என்ற அர்த்தத்தை அடங்கிய அந்த அந்த பாடலுக்கு நான் இசையமைத்து அது பாட வைத்து படத்துக்கு சிங் பண்ணி ஒவ்வொரு ஷாட்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு படத்திலேயே எனக்கு ஆண்டாள் வந்து அருள் புரிஞ்சிட்டா அப்படிங்கிறது. ஆனால் அவ்வளவு முப்பது முப்பது பாடலும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாடல் போய் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி இருபதாவது பாடல், இருபதாவது பாடல் பாடினீங்களா? முப்பத்தி மூணாவது பாடல் இருபது அது இப்போ பாடினாங்க. எனக்கு நான் வந்து நான் வந்து சிவபக்தன். ஆனால் இதுக்கெல்லாம் எதிரி இல்லை. நான் எங்கள் அப்பா வந்து ராமசாமி, எங்கள் அம்மா வந்து சின்ன தாயம்மாள், அண்ணன் வந்து பாவலர் வரதராஜன், அக்கா வந்து கமலம், பத்மாவதி இன்னொரு அக்கா, பாஸ்கரன் அண்ணன். நான் எனக்கு வந்து எங்கள் அப்பா வச்ச பேர் வந்து ஞான தேசிகன். ஆனால் ஸ்கூலில் இதை ஷார்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ராஜையான்னு மாற்றினார். அது வந்து ராஜாவாகி அப்புறம் இளையராஜாவாயிடுச்சு, அது வேறு கதை. அப்போது வைஷ்ணவ சம்பிரதாய சம் இதில் வந்து அப்பா வந்து ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காரு. அந்த ஒரு இது விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த மாதிரி வந்து இருக்குது. நான் சிவபக்தன். சிவபக்தன்னா சைவத்தை மட்டுமே தயாரிக்கலாம். திருவாசகத்தை நான் ரெக்கார்ட் பண்ண மாதிரி, சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா வச்சு ரெக்கார்ட் பண்ண மாதிரி திவ்ய பிரபந்தத்தையும் நான் ஒப்ப ஒலிப்பதிவு செய்து வைத்திருக்கிறேன். சரியான சரியான சந்தர்ப்பத்தில் அதை நான் வெளியிடவும் காத்திருக்கிறேன். எனக்கு அதில் சம்மந்தம் இல்லைனாலும் மாதா மாதம் பௌர்ணமி தினங்களில் வந்து என்ன மாதம் முப்பது நாளும் எனக்கு வந்து ஃபுல் ஒர்க் இருக்கும். காலையில் ஒரு சாங், மத்தியானம் ஒரு சாங், ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு கால் ஷீட்டுன்னு பேர். அந்த அந்த நேரத்தில் இப்போ எல்லாம் கால் ஷீட்லாம் கிடையாது. ராவு பகலாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, நைட்டெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஆறு மாதம் ஆகுது ஒரு பாட்டு பண்ணுறதுக்கு, ஆறு மாதம் ஆகுது. ஒரு வருஷம் கூட எடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் அதில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு ஒன்றும் இது இல்லை, அவங்கள குறை சொல்லணும்னு இல்லை, வரல. வந்தால் தானே. இப்போ நான் வந்திருக்கேன், நான் வந்தால் தானே, இப்போ வந்துட்டேன்ல. அது மாதிரி நான் வாசிக்கிறப்ப நான் இன்னும் ரொம்ப பெரிய கர்நாடக சங்கீதத்திலெல்லாம் கரை கண்டு வந்தவன் இல்லை. இசை ஞானிங்கிற பேருக்கு தகுதியானவனா அது கொஸ்டின் மார்க் தான். என்னை பொறுத்தளவில் கொஸ்டின் மார்க். ஆனால் மக்கள் இசை ஞானின்னு கூப்பிட்றாங்க, ஓகே, நமஸ்காரம். நான் என்ன வந்து அந்த மாதிரி நினைக்கல. அது அதனால் எனக்கு ஒரு கர்வமும் கிடையாது. அதெல்லாம் தூக்கி எரிஞ்சது சின்ன வயசுலேயே தூக்கி எரிஞ்சிட்டேன். ஏன்னா என்னோட கச்சேரி வாசிக்கின்ற நேரத்தில் நான் பாடல் வாசிப்பேன், சின்ன பையன் ஹார்மோனியம் வாசிக்கிறேன், ஜனங்கள் கை தட்டுறாங்க. கைத்தட்ட கைத்தட்ட பெருமையாக இருந்தது. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த கைத்தட்டல் வந்து ஜாஸ்தியாகி எனக்கு கர்வம் வந்து ஜாஸ்தியாகிட்டே போய் போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து இதை கைத்தட்டுறாங்களே, இது யா எதுக்கு கைத்தட்டுறாங்கன்னா, பாட்டுக்கா, மியூசிக்கா, நம்ம வாசிக்கிற திறமைக்கா, எதுக்குன்னு சொல்லி என் மனசு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கேள்வி எழுப்புச்சு. எழுப்புனா இல்லை, இது டியூனுக்காகத்தான் கை தட்டுறாங்க. அது என்ன வாசிப்பேன்னா வந்து சினிமா பாடல்கள், பாப்புலரான சினிமா பாடல்களை வாசிப்பேன். அந்த பாடல் யார்? அப்போ இந்த டியூனுக்கு கை தட்டுறாங்கன்னா இந்த பா இந்த கைத்தட்டல் யாருக்கு போகுது? பாட்டுக்கு போகுது. பாட்டு யார் போட்டா? எம்எஸ் விஸ்வநாதன் சார் போட்டார். அப்போ இந்த கைத்தட்டல் வந்து விஸ்வநாதன் சாருக்கு போகுது. அப்பாடா, என் தலையில இருந்து அதெல்லாம் இறங்கி போச்சு, பாரமெல்லாம் இறங்கி போச்சு. நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஜனங்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க ரசிக்கிறதுக்கு கை தட்டுறாங்க, இதுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்று இந்த கர்வத்திலிருந்து எப்பொழுதோ நான் விடுபட்டு விட்டேன். அதனால் எந்த புகழ் மொழியும் எந்த பாராட்டுகளும், இங்கே பாண்டே வந்து எவ்வளோ பே பேசினார், ஒன்றும் ஓட்டுற எனக்கு இல்லை, அதை பற்றி சிந்தனையே கிடையாது. நான் வந்து சிவபக்தன் என்று சொன்ன மாதிரி மா என்னுடைய வேலை வந்து காலையில் நாலு மணியிலிருந்து தொடங்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணுவேன். சில நாட்கள் மூன்று பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒரே நாளையில் மூ மூன்று மூன்று தினங்களில் மூன்று படங்களுக்கு பின்னணி இசையை அமைத்திருக்கிறேன். இது என்னுடைய திறமையை சொல்வதற்காக அல்ல.
அவங்களுக்கு நெருக்கடி. தீபாவளியில் ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நாலு படமும் நாங்கள் எங்களுக்கு பேக்ரவுண்ட் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா தான் நாங்கள் பிரிண்ட் எல்லாம் எல்லாம் மிக்சிங் எல்லாம் முடித்து எல்லாம் ரிலீஸ் பண்ண முடியும்னு மூணு ப்ரொடியூசர்ஸ் நிற்கிறாங்க. அஞ்சாறு பேர் நிற்பாங்க. ஆனால் மூணு படங்களுக்கு கண்டிப்பாக பண்ணியே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட நேரத்தில் மூன்று ரெக்கார்டிங் தியேட்டர்களில் புக் பண்ண, மூன்று ஆர்கெஸ்ட்ராவுகளுக்கு இன்ஃபார்ம் பண்ண, மூன்று கண்டக்டர். ஃபஸ்ட்டு தியேட்டரில் காலையில் ஏழு மணிக்கு போய்ட்டு ஒரு ரீலை பார்த்துட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம்தான் கம்போஸ் பண்ணால் அடுத்த ப பத்து நிமிஷத்தில் மியூசிக்கை எழுதிட்டு நானே வந்து மியூசிக்கை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு ரிஹர்சல் பண்ணிவிட்டு இந்த மியூசிக்கை வந்து பிக்சரோட சிங்க் பண்ணி நான் கண்டக்டருக்கு வந்து காட்டுவேன். அது சிங்க்கு மியூசிக் எழுதுகிறப்ப வாசிக்கிறப்ப கரெக்டாக இருப்பாங்க, டைரக்டர்லாம் பக்கத்தில் இருப்பாங்க. வந்து கரெக்டாக வந்து அந்த மியூசிக் வந்து அவங்க ஷார்ட் சேஞ்ச் ஓவர் வந்த உடனே கரெக்டாக அந்த சேஞ்ச் ஓவர் அந்த மியூசிக் அங்கே போய் அப்படி உட்காரும். உட்கார்ந்த உடனே சார் எப்படி சார் எப்படி சார் இதே மாதிரி ஒரு ரீலை கம்போஸ் பண்ணி அவரை கண்டக்டரை வந்து அவரை கண்டக்ட் பண்ணி எனக்கு தப்பு இல்லாமல் கண்டக்ட் பண்ணி காட்டணும். அவர் காட்டுனதுக்கு அப்புறமா அவர் நீங்கள் டேக் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தியேட்டர், அதே மாதிரி அடுத்த தியேட்டர். ஒரு நாளைக்கு வந்து பன்னிரெண்டு ரீல் முடியும். ஒரு படத்துக்கு வந்து பதினாலு ரீல் இருக்கும். இந்த பதினாலு ரீலில் ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரீல்னா மூணு படத்துக்கு முன்னாங்கா பன்னெண்டு, அந்த மாதிரி கணக்கில் மூன்று தினங்களில் மூன்று படங்களுக்கு பின்னணி இசை அமைத்தவர்கள் உலகிலேயே யாரும் கிடையாது, உலகத்திலேயே கிடையாது. மூன்று தீபாவளிக்கு மூணு மூணு மூணுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்டவன் இந்த ஓய்வுக்காக வந்து என்ன பண்ணுவேன்னா பௌர்ணமி தினங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து கொண்டு பௌர்ணமி தினத்தில் கோடிசாமின்னு ஒருத்தர் பெரியவர் இருந்தார். அவர் யாரும் உபதேசம் பண்ணுறதில்ல, அவர் தனியாக உட்காந்துருப்பார். அவரை போய் தரிசிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு வேறு யார்கிட்டையும் போகணும். அவர்கிட்ட போய் பார்த்துட்டு அப்புறம் மாயம்மான்னு கன்னியாகுமரியில் கடற்கரையிலே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, பித்து பிடிச்சவங்க மாதிரி. அவங்க அவங்களையும் போய் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலை பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து கிரிவலம் போகிற போகிறப்ப வந்து நான் போகிறது வந்து காட்டுப்பாதையில் தான் போவேன். சாதாரணமாக இப்போ போகிற பாதையில் போகிறதில்ல. போக ஆரம்பித்தது இரு இருபது வருடங்களுக்கும் மேலாக இந்த காட்டுப்பாதையில் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நான் காட்டுப்பாதையில் கண்ணாடி கண்ணாடிகளை வந்து நல்லா உடச்சி போட்டு பாதையில் போட்டால் வரிசையாக போட்டால் எப்படி இருக்கும்? மலர்களை தூவி இப்பொழுதெல்லாம் வர இருக்கிறார்கள் இல்லையா நடக்கிற பாதையில், கண்ணாடியில் நடக்கிற மாதிரி இருக்கும் காலில். நான் வெறுங்காலில் தான் நடப்பேன். திருவண்ணாமலையில் போனேன்னா வெறுங்காலில் நடக்கும் பொழுது அது நன்றாக குத்தும். ஆஹா ஆஹா என்று சொல்லிக்கொண்டே மலையெல்லாம் சுற்றிட்டு வரப்போ அடியண்ணாமலை கோவில் இருந்தது. அடியண்ணாமலை கோவிலில் நான் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போவது வழக்கம். அங்கே மாணிக்க வாசகர் தங்கி இருந்து எழுதிய திருவெம்பாவை எழுதிய அந்த அந்த இடமும் அந்த குளமும் அந்த இடங்களையும் சுற்றி அவர் வந்து பாடின இடம் இது அப்படிங்கிற உணர்வு வந்து எனக்கு போவேன். அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டாலே அந்த அந்த சிவபெருமானை பார்க்குறப்போ அந்த அந்த சிவலிங்கத்தை பார்க்கும் பொழுது உணர்வு வந்து சொல்ல முடியாத உணர்வு, அமைதி வந்து என்னை ஆட்கொள்ளும். அங்கே ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும் இருப்பேன். இப்போ என் கூட வந்தவங்க பக்கத்தில் இருப்பாங்க. இந்த ஒரு தடவை வந்து மலையை சுற்றிட்டு வந்து வரும் பொழுது அங்கே ஒரு அஞ்சு மணிக்கு உட்காந்துருக்கேன். கோயிலை திறந்து விட்டாங்க. சிவபெருமான், அந்த சிவலிங்கம், நான் வெறும் அமைதியாக போயிட்டுருக்கு. போயிட்டு திடீர்னு ஒரு எண்ணம், இது வந்து ஞானசம்பந்தர் பாட்டை கேட்டிருக்கோம்ல அப்படின்னு ஒரு உணர்வு. அப்போ இந்த கல் கேட்டிருக்கோம், இந்த மண்டபம் கேட்டிருக்கோம், அப்போ மாணிக்க வாசகர் பாடினதும் கேட்டிருக்கோம், சுந்தரர் பாடினதை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வரிசையாக அடியார்களை பற்றி தி சிந்திக்குது. அந்த கல் கேட்டிருக்கேன், அந்த இடத்துலயே நம்ம உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற உணர்வு என்னை சொல்ல முடியாத ஒரு உணர்வுக்கு தள்ளிவிட்டது. இது நடந்து ஒரு இரண்டு ஒரு ஒரு மாதம் கழிந்து நான் வீட்டிலே அன்றைக்கு ரெக்கார்டிங் இல்லாமல் படுத்திருந்துட்டு அப்புறம் நாலு நாலு மணிக்கு நான் எழுதுகிற மாதிரி இருந்தது. எழுந்த உடனே எனக்கு பாட கிடைத்த பரம்பொருளை அப்படின்னு ஒரு ஃப்ரேஸு வந்தது. என்னடா ஏதோ வருதே அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் எடுத்தேன். எழுதுனா பத்து நிமிஷத்தில் பத்து பாடல்களை எழுதிவிட்டேன். பத்து பாடல்கள் வந்தது. நான் எழுதினேன் என்று சொல்வதில் அர்த்தமில்லை. உடனே பெரும் புலவர், உங்களுக்கு பாண்டிக்கு நல்லா தெரியும், பெரும் புலவர் நமச்சிவாயம் ஐயா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி இரண்டு நாள், அடுத்த நாளும் அதே மாதிரி இன்னொரு பத்து பாடல்கள் வந்தது. நான் எழுதியிருக்கிறத நான் சொல்கிறேன், என்ன எழுதுனீங்க அப்படின்னு கேட்டார். ஐயா இந்த மாதிரி வந்தது, பாட கிடைத்த பரம்பொருளை பாடுதற்கு ஒரு பிறப்பு கிட்டியும் பாடி பயன்காண பல்மொழியால் ஏத்தாது பண்டை வினை தூசு மூட கிடப்பையோ முத்தே முகில் மூடா மோன முழு நிலவே மூட மனமுடம் நீக்குவானை முன்மொழியால் பாடேலோர் எம்பாவாயின்னு வருது. நான் பா எம்பாவாயின்னு நான் முடிக்கிறப்ப தான் நான் ஐயோ திருவெம்பாவையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. மூட மனமுடம் நீக்குவானை முன்மொழியால், முன்மொழியது முதல் முதல் எது தோன்றியதோ அது முன்மொழியால் பாடையலோர் என்பாவாய்.
காலத்தின் மாற்றம் கழிந்ததடி கார்கண்ணி கான் அறிவு கண்மூடி கோலங்கள் காட்டும் அதிசயங்கள் கண்டே கண் அதிசயித்து கண்துயில்வாய். ஞாலத்தில் ஞாயிறழ நாணி இருள் நன்னாது அகலதர் போல் வாலறிவன் வந்தே அறிவு அகன்று. அகன்றுன்னா விரிஞ்சு பெருசாயிடல, அகன்றுனா போயிடுது, தூ தூரம் ஓடி போயிடணும். வாலறிவன் வந்தே அறிவகன்று வாழ்ந்திருக்க பாடலோர் எம்பாவாய். இப்படி வரிசையாக பாடல்களாக வந்துக்கிட்டே இருக்கு. அதில் ஒரு பாடல் இப்போ, ஏ அவன் வந்திருக்கான் இன்னும் தூங்குறியே நீ, நீ சீக்கிரம் எழுந்திரி அப்படின்னு சொல்கிறப்போ முதல்ல உணர்றவன் நான் தானே, நான் தானே உணர்ந்து அவன் வரான், அவன் எப்படிப்பட்டவன், இந்த உலகத்தையே காக்கக்கூடியவன், அப்படிப்பட்டவன் வந்திருக்கான் அவன் வாசலுக்கு, இன்னும் தூங்கிட்டு இருக்க, இது உனக்கு தெரியலையா அப்படின்னு நான் ஒன்றும் எழுத்துறப்ப என் ஒன்று உனக்கு நான் உணர்த்துறப்ப எனக்கு தானே உணருது முதல்ல. அப்போ என் ப அதனால் எனக்கு கிடைக்கிற புண்ணியம் இருக்கு இல்லையா, என் பயனை உன் உறக்கம் வந்து எழுப்ப இட்டானை பாடையிலோர் எம்பாவாய் அப்படின்னு வருது. அப்புறம் இன்ன உலகு இன்ன உலகு இன்ன உயிர் இன்ன உடம்பு என்று விதி என்னென்ன தோற்றியதோ, அன்ன உயிர்க்கு இன்ன உணவு என்ன வாழ்வு என்று விதி என்னென்ன காட்டியதோ, அன்று விதி கொன்று விதி தென்றுமென்றும் அன்பு விதி கட்டி வைத்த அண்ணலுக்காய் முன்னுவந்தே இன்னிசைத்து முன் மூண்ட விதி முற்றுமரப் பாடையலோர் எம்பாவாய். இன்ன உலகு இன்ன உயிர் இன்ன உடம்பு என்று என்ன வி என்னென்ன விதி என்ன விதி தோற்றியதோ, அன்ன உயிர்க்கு இன்ன உணவு இன்ன வாழ்வு என்று விதி என்னென்ன காட்டியதோ, அன்று விதிக்கு அன்பு விதி ஒன்று அன்பு ஒன்று விதித்து அன்று விதி கொன்று விதி தன்பு விதி கட்டி வைத்த அண்ணலுக்காய் முன்னு வந்து இன்னிசைத்தே மூண்ட விதி முற்றுமரப் பாடையிலோர் எம்பாவாய் அப்படின்னு அப்படி வருது. அப்படி அப்படின்னா அவர் வந்து ஐயா இருபது பாடுதல் தான் எழுதினேன் அப்படின்னு சொன்னேன். ஐயா மாணிக்க வாசகரும் இருபது பாடல் தான் ஏன் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் திருப்பள்ளி எழுச்சி எழுதுனதுனால அதையும் சேர்த்து மார்கழி மாதத்துக்கு முப்பது நாளும் பாடுவாங்க, அப்போ நீங்கள் திருப்பள்ளி எழுச்சியும் எழுதிருங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மூணாவது நாள் திருப்பள்ளி எழுச்சி ஒரு பத்து பாடல்கள் எழுதி திருவெம்பாவைன்னு எழுதினேன். எனக்கு சம்மந்தம் இந்த விஷயத்தை நான் வந்து எங்கேயுமே சொன்னதில்லை. இந்த இதை எங்கே எங்கேயாவது நான் சொல்லியிருக்கேன், நான் இதை பற்றி நான் இந்த மாதிரியெல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு. நமக்கு இருக்கிற அறிவு ஏதோ ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கான். சரி, அதில் வந்து மியூசிக்கு கொஞ்சம் வருது, அதில் வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். அதனால் இந்த விழாவில் வந்து உட்கார்றதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் நான் வந்து உட்காந்துருக்கிறது பாண்டே பேச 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 நான் வந்து பின்னாடி போய்கிட்டே இருக்கேன். ஐயையோ ஆண்டாளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் நம்ம உட்காந்துருக்கோம். இவர் அந்த பாண்டே இவ்வளவு பா பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சுருக்காரு, இவ்வளவு பாடம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இந்த விழாவில் நான் வந்து சம்மந்தமில்லாமல் நான் வந்திருந்தால், சம்மந்தமில்லாதவன் என்று என்னை நான் நினைத்து கொண்டாலும் என்னை சம்மந்தப்படுத்தி இங்கே கொண்டு வந்து அமர்த்தி வைத்தான் அல்லவா, அவனுக்கு அந்த ஒருவனுக்கு நன்றியை தெரிவித்து, ஜெயசுந்தர் அவர்கள் இன்றைய தலைமுறைக்கு இது போய் சேருகின்ற முறையிலேயே அவருடைய எழுத்து இந்த புத்தகத்தில் அமைந்திருப்பது மிகவும் உத்தமமானது. இறைவனுடைய பரிபூரண அருள் இல்லை என்றால் இது நடக்கிற காரியம் அல்ல. இந்த நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பற்றி நீடூழி வாழ ஜெயசுந்தர் அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன். அவர் வந்த அந்த பாரம்பரியம், அந்த வழி, அந்த வழி அவருடைய புண்ணிய முன்னோர்கள் செய்த புண்ணியம் அவருக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றும் நீடு நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.